மழைத்துளிகள் இலை மீது விழும் காட்சி. அழகும் அமைதியும் சேர்த்த இயற்கை. அழகு இருந்தாலும் அச்சமடைய வைக்கும் பனி சூழ்ந்த காடு. காட்டில் நடுப்பகுதியில் பசுமை கூரையுடன் குடிசைகள் மழையில் ஒளிர்கின்றன. கற்கள் வழியாக மழைநீர் அழகாக பாய அதன் வெளிச்சம் பிரதிபலிக்கிறது. மழையில் நனைந்த கிளைகளிலிருந்து பறவைகள் படபடக்க பறக்கும் காட்சி. பெய்து கொண்டிருக்கும் மழையில் நனைந்தபடி பாதையில் நடக்கும் பெண். மழைத்துளிகள் சேலையிலும் தோளிலும் விழுகின்றன. அவள் அதை ரசித்தாள். கால் வளையங்கள் ஒலிக்க நீர்த்தடத்தில் கால் வைத்து கால் தூக்கி விளையாண்டாள். நனைந்த கூந்தலை அவள் முகத்திலிருந்து அவள் கைகளால் தள்ளுகிறாள். மழையில் நனைந்தபடி துள்ளி குதித்து பனியில் மறைந்து செல்லும் அவளின் நிழல். துள்ளி குதித்து ஓடி வந்த பெண் பெரிய மரத்தின் அருகே நின்று ஓய்வு எடுக்கிறாள். ஓடி வந்த அந்த பெண் களைப்பில் பெரிய மரத்தின் மேல் கை வைத்து நிற்கிறாள். மரத்தின் மேல் அந்த பெண் கை வைத்ததும் மரவேரிலிருந்து பச்சை ஒளி பாய்கிறது. வேரில் பச்சை ஒளி பாய்ந்ததும் விசித்திர காற்று அடித்து சேலை கூந்தல் அசைகிறது. வேகமாக காற்று அடித்ததும் அந்த பெண் பயந்து மார்பில் கை வைத்து பார்க்கிறாள். அந்த பெண் அந்த மரத்தை உற்றுப் பார்க்கிறாள். மரத்திலிருந்து உருவாகும் முகம். அந்த பெரிய மரத்தின் முகத்திலிருந்து பச்சை ஒளியுடன் கண்கள் திறக்கின்றன. பயந்து பின் செல்லும் பெண். அந்த பெண் பயத்துடன் அந்த பெரிய மரத்தின் முகத்தை பார்க்கிறாள்.
நான் இந்த காட்டுக் காவலன். உன் மனமே உன்னை இங்கே கொண்டு வந்தது.
என் கணவன் காணாமல் போனதற்குக் காரணம் நீதானா?
சோகத்தோடு தலையசைக்கும் உருவம். சாபத்தால் மனிதன் மரமாக மாறும் காட்சி. ஒரு முனிவரின் வாக்குவாதத்தால் எனக்கு ஏற்பட்ட சாபம், நான் மரமானேன். அந்த முனிவரின் சாபத்தால் சாபசக்தி காடெங்கும் பரவியது. மரத்தின் கதையைக் கேட்டு சோகத்தில் மரவேரில் விழும் அவளின் கண்ணீர். கண்ணீருடன் அந்த மனித உருவ மரத்தின் மார்பில் தன் கை வைக்கும் பெண். அவள் அந்த மரத்தைத் தொட்டதும் அந்த மனித மரத்திலிருந்து ஒளி பரவுகிறது. மரத்தில் ஒளிகள் ஏற்பட்டதும் வெப்பம் தாங்காமல் மெதுவாக உதிரும் இலைகள். இலைகள் உதிர்வதை பார்த்த பெண்ணுக்கு நம்பிக்கையுடன் நிறைந்த கண்ணீர். பெண் கண்ணீர் புன்னகையுடன் நிற்கும்போது மரக்கை மெதுவாக அசைகிறது. மரமாயிருக்கும் மனிதன் உடலிலிருந்து வள்ளிகள் உதிர்கின்றன. அந்த மனித மரத்திலிருந்து தங்கம் போல தகதகவென ஒளி வெளிப்படுகிறது. அந்த மனித மரத்தில் தங்க ஒளி வெளிப்பட்டு சாம்பலாக உருகும் மர உடல்.
தங்க ஒளி கீழே உதிர்ந்து கரைந்து செல்லும்போது இடியுடன் மழை கொட்டுகிறது. மழை கொட்டும் வேளை மரமாயிருந்த மனிதன் மனித உருவமாக மாறுகிறான். ஓடி சென்று அந்த மனிதனை கட்டி அணைக்கும் பெண். அந்த பெண்ணும் அந்த மனிதனும் அணைத்தபடி நனைந்து நெருங்கிய முகங்கள். இருவரும் கொட்டும் மழையில் நனைந்து சிரித்தபடி அன்புடன் அணைப்பு. இருவரும் அணைத்தபடி தரையில் அமர்ந்திருக்க நீரில் பிரதிபலிக்கும் நிழல்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாதீங்க, Subscribe பண்ணிடுங்க.
இருவரும் மெதுவாக எழுந்து கைப்பிடித்து புன்னகையுடன் செல்லுகிறார்கள். இருவருக்குள்ளும் சந்தோஷங்கள் நிறைந்திருந்தன. அமைதியான காடு பனி சூழ்ந்தது. இரு கைகளும் இணைந்து வீட்டை நோக்கி நடந்தனர். வீட்டின் கதவு திறந்து இருக்க வீட்டுக்குள் செல்லும் நிழல்கள். கண்ணாடியில் வழியும் மழைத்துளிகள். மென்மையான மெழுகுவர்த்தி ஒளி. சில காதல்கள் மரமாக நின்றாலும் இயற்கை சாட்சியாக இருந்தால் அவை என்றும் உயிர் பெறும்.